அனைவருக்கும் வணக்கம். தெளிந்த நாணமுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த ராசி அப்படிங்கிறது ஒரு உப ராசி, இது ஒரு நெருப்பு ராசி, இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசியோட அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் மூலம் 1 2 3 4 பாதங்களும், பூராடம் 1 2 3 4 பாதங்களும், உத்திராடம் 1ஆம் பாதமும் இந்த தனுசு ராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி அமைந்திருக்கும்? இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, நிதி நிலைமை, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்து நம்ம சொல்ல போகிறோம். அந்த குணங்கள் உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ யாராவது இந்த மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே உண்மையாக பழகக்கூடியங்க. ரகசியம் உங்ககிட்ட தாங்கவே தாங்காது, வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது பழகும்போதும் ஏற்றத்தாழ்வுடன் பேச மாட்டாங்க. எல்லாக்கிட்டையுமே அன்பாக பழகக்கூடியங்க. அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய கழுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டையான கழுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்வி பார்த்திங்கன்னா நல்ல உயர்கல்வியெல்லாம் இவங்க கற்பதற்கான யோகம் இருக்குது. உண்மையான நண்பர்கள் இவங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஏமாற்றத்தை அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். தனுசு ராசி அன்பர்கள் பேசும்போதே ஒரு அதிகாரமாக பேசுகிற மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி நிலத்தை ஏதாவது ஒரு இதை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா நினைத்ததை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எடுத்த காரியத்தை முடிக்கிற வரையிலும் ஓயாமல் அதற்காக பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதே மாதிரி உண்மையாக இருக்கணும், நம்மளும் உண்மையாக இருக்கணும், அடுத்தவங்களும் நம்மக்கிட்ட பழகிறவங்களும் கொஞ்சம் உண்மையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ரொம்ப அறிவாளிங்க. தனக்கு தெரிந்ததை எல்லாருக்கும் கற்றுத்தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. தவறுகளை உடனே தட்டி கேட்பாங்க. ஏன் நீ இந்த தப்பு செய்கிற அப்படின்னு உடனே தட்டி கேட்கக்கூடியங்களா அந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த மொழியை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுலேயும் கொஞ்சம் விருப்பம் அதிகமாகவே இருக்கும். தற்பெருமையும் கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியங்க. அதே மாதிரி பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்களாக இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. மன வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைன்னு பார்த்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு மனக்குறையோ அல்லது உடல் குறையோ எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய திருமணம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காதல் திருமணம் அல்லது கலப்பு திருமணமாக அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வெறித்தனமான அன்பு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவங்க பணப்பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. பணம் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவும் உங்களுக்கு இருக்குது. பூமி சம்மந்தமான செலவுகளும் கொஞ்சம் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சகோதர பாக்கியம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. சகோதர சகோதரிகள்லாம் இருப்பாங்க. இளைய சகோதரர்கிட்ட ஒற்றுமை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். மூத்த சகோதரர்கிட்ட நல்ல ஒரு நட்பு இருக்கும். அதே மாதிரி மாமனார் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கும். வாகனம் வாங்குறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சில பரிசுக்கு பொருள் வாங்குங்கன்னா அதில் மூலிமா சில யோகமும் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பல் சம்மந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு புத்தகம் வாசிக்கிறது, ஓவியம் வரைகிறது, பாட்டு, கவிதை, கட்டுரை இந்த மாதிரி இதிலெல்லாம் ஈடுபடுறது ரொம்ப பிடிக்கும். டைப்பிங்கு, கம்ப்யூட்ரு இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குறுகிய நாள்லேயே வெளிநாடு எங்கேயாவது பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு யோகமும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்கும். அதே மாதிரி எளிதாக ஏமாறக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் அம்மா பிள்ளைங்களாக இருப்பாங்க. அம்மாவுக்கு ஆயுளில் கொஞ்சம் கண்டம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அவருடைய குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் மாறி இருக்கும். குலதெய்வத்தின் மூலியமும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். உயரமான குலதெய்வமாக இவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். அதே மாதிரி வாரிசு பிரச்சனை இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். பூர்வீக சொத்து இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தாத்தா வழியில் யாராவது ஒருத்தர் சின்ன வயசுலேயே காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி கட்டிட சார்ந்த துறையெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இவங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் அதிக லாபம் இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சின்ன வயசுலேயே நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற செப்டம்பர் 2ஆம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சரியான அளவு பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத ஒரு சில இடத்துல செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அடுத்து வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களை பற்றி மறைமுகமாக விமர்சனங்கள் வந்தாலும் அதை பார்த்து பொறுமையாக பார்த்துட்டு இருக்க முடியாமல் கொஞ்சம் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையோடு சகித்து கொள்வது ரொம்பவும் நல்லது. தந்தையுடன் வருமானம் சிறப்பாக இருக்குது. தந்தை வழி உறவுகள் வழியில் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களில் ஏற்படுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. சகோதரர்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. பொறுமையாக நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. அதே மாதிரி வழக்கறிஞரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நடக்கிறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தில் நல்ல ஒரு பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு தேடி வர இருக்குது. சக ஊழியர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். உங்களுடைய பணிகளை ரொம்ப கவனமாக செயல்படுங்க. அதிகாரிகள் கொஞ்சம் கடுமையாக பேசினாலும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடித்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்கம் போல் தொய்வு நிலை இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக வியாபாரிகளோட வீண் வாக்குவாதத்தை இந்த டைமும் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பணிக்கு செல்கிறவங்களா இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த 15 நாட்களும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். சமாளிப்பதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படும். இதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மிகுந்த கவனமுடன் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணி செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே உங்களை எதுவும் பாதிக்காது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக படிங்க. அதே மாதிரி ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ராகு கேது இவங்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஒரு சிலர்லாம் வெளியில் எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகம் இருக்குது. புதிதாக எங்கேயாவது வெளிநாடு செல்லலாம் அப்படின்லாம் ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் நினைத்ததை நீங்கள் சாதிப்பீங்க. தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஞான மோட்சக்காரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால கையிருப்பு கரையும். யோசிக்காமல் செலவு செய்வீங்க. இதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தோங்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தனுசு ராசியில் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா பாக்கிய அதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பதனால இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு கரெக்டாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வந்து சேரும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த வருகின்ற 15 நாட்களுமே சந்திரன் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. அதனால் பல சாதனைகள் நீங்கள் செய்ய இருக்கீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்களாக இருந்தது அப்படின்னா தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.